தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகளால் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் வந்து, அதுவும் குறிப்பாக வந்து ஆண்கள், இளைஞர்கள் வந்து எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா அதிர்ச்சியாக இருக்குங்க. தமிழ்நாட்டில் வந்து தீபாவளி கொண்டாடப்பட்டதில் இப்போ சமீபத்தில் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கி குடித்த மது மட்டுமே கிட்டத்தட்ட வந்து 3 நாட்களில் வந்து எவ்வளோ விற்றுருக்காங்க தெரியுமா? தமிழ்நாட்டில் சுமார் 789 கோடிக்கு வந்து மது விற்பனை ஆயிருக்குதுங்க. 18, 19, 20 3 நாட்களுக்கும் பார்த்திங்கன்னா 789 கோடிக்கு மது விற்பனை ஆயிருக்கு தமிழ்நாட்டில். நாளுக்கு நாள் வருஷத்துக்கு வருஷம் பார்த்திங்கன்னா இந்த மது விற்பனை அப்படிங்கிறது அதிக அளவில் தான் ஆகிட்டு இருக்க ஒழிய குறையவே இல்லை. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மதுக்கு அடிமையானவங்க இருக்காங்க பாருங்கள். குடிக்கிறதே பார்த்திங்கன்னா பெரிய வந்து கெத்து மாதிரி நினச்சிட்டு நிறைய பேர் வாங்கி குடிச்சிக்கிட்டு பார்த்திங்கன்னா அலையிறதுனால தான் இன்றைக்கி வந்து டாஸ்மாக் விற்பனை அப்படிங்கிறது அமோகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாட்டில் மதுவிலக்கை கொண்டு வரேன்னு சொல்லக்கூடிய திமுக கட்சி இன்றைய வரைக்கும் பார்த்திங்கன்னா அதுக்கான எந்த ஒரு பார்த்திங்கன்னா முன்னெடுப்பும் எடுத்த மாதிரி தெரியலை. தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சி ஆட்சியில் வந்து மது விற்பனை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு பாருங்கள். தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சி உண்மையிலேயே பார்த்திங்கன்னா சாதனை தாங்க புரிஞ்சிருக்குது. தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் எல்லாரும் மதுக்கடையிலும் தேட்டர் வாசலையும் போய் நிற்கிறானா. ஆனால் வடக்க வந்து வரக்கூடிய ஹிந்திக்காரன் எல்லாருமே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசு பதவியில் பார்த்திங்கன்னா உட்காந்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் பார்த்திங்கன்னா டாஸ்மாக் கடை வாசலையும் தேட்டர் வாசலையும் போய் பார்த்திங்கன்னா படுத்து கிடக்கானோ, லைனில் நிற்கிறானோ. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டோட நிலமை. இதெல்லாம் மாறணும் அப்படின்னு வைங்களேன், ஆட்சி மாறினா மட்டுமே தான் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாற்ற முடியும், தீர்வு காண முடியும்.